உதயநிதி அப்படி உள்ளே வர்றார். எல்லா சீனியர் மந்திரிகள்லேருந்து அத்தனை பேரும் எந்திரிச்சு நிற்கிறான் ஸ்டேஜில். இதை விட கேவலம் ஒன்றும் கிடையாது. ஒரு 50 வயசு ஆளுக்கு 75 80 வயசு இருந்தவன்னா எந்திரிச்சு நிற்கிறான் அப்படி கையை கட்டி. நீங்கள்லாம் வந்து சீர்திருத்தக்கப்போது பகுத்தறிவு இது அப்படின்னு வெக்கம் இல்லாமல் சொல்லிக்கிறீங்க திமுக காரன். பகுத்தறிவாதிகளா நீங்கள்? ஒரு சினிமாவில் நடிச்சுக்கிட்டு அப்போ நடிகையோட சுற்று நாள் வர்றவன்னா அவ்வளோ பேருக்கும் எந்திரிச்சு நிற்கிறீங்க. அப்புறம் உங்களுக்கெல்லாம் என்ன மாணவ கரோஷம் இல்லை? உங்களுக்கு ஒரு இது இல்லையா? என்ன வேணாலும் யாருக்கு வேணாலும். அன்றைக்கி ஜெயலலிதாவுக்கு நிற்கும் போது ஜெயலலிதா காலில் விழுகிறான் காலில் விழுகிறான்னு கிண்டல் அடிச்சிங்களே. இன்றைக்கி ஒரு 50 வயசு ஆள் சினிமாவில் நடிச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு தெரிஞ்ச ஆள் டீ ஷர்ட்டும் ஜீன்ஸ் பேண்ட்டு பார்த்தாலே எந்திரிச்சு நிற்கணுங்கிற மரியாதை வராது. அவ வந்த உடனே அத்தனை பேர் எந்திரிச்சு நிற்கிறாங்க. இந்த வீடியோவை பாருங்க, அவ்வளோ பேர். அதுவும் எப்போ உக்காடுறாங்க? அவர் உதயநிதி வந்து அப்படி உக்காந்ததுக்கப்புறம் அவ்வளோ பேரும் உட்காருங்க. எவ்வளவு கேவலமான வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கான் பாருங்க. என்னடா அப்படி கொத்தடிமைகளாக இருக்கீங்க, அடிமைத்தனத்தில் இருக்கீங்களே அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அவன் திமுக ஒருத்தன் சொல்கிறான். அந்த வீடியோ பாருங்க, நான் அடிமை தான் யா, நான் கொத்தடிமை தான் யா,
கலைஞர் குடும்பம் தான் இந்த நாட்டை ஆள வேண்டும், கலைஞர் குடும்பம் தான் கட்சியை நடத்த வேண்டும் என்ற ஒரு பெரிய நோக்கத்தோடு நாங்கள் பணிபுரிகிறோம். நாங்கள் கலைஞரின் அடிமைகள் என்று சொல்வோமே, அதுபோல கலைஞரின் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் கழகத்தின் சார்பில் உழைக்கின்ற கொத்தடிமைகளை சொன்னால் கூட கவலை இல்லை, நாங்கள் அடிமைகள் தான்.
கருணாநிதி குடும்பத்திலேருந்து தான் யா இதுக்கு வரணும் முதலமைச்சரா அப்படிங்கிறான் ஒருத்தன். வெக்கமான ஒரு விஷயத்தெல்லாம் தொடச்சி போட்டு நான் அப்படி தான் அப்படின்ட்டு இவங்க மற்றவங்களை கிண்டல் அடிச்சாங்க. ஜெயலலிதா இருக்கும்போது ரொம்ப கிண்டல் அடிச்சான், காலில் விழுந்தாங்க. ஜெயலலிதா வந்து இப்படி உட்காந்தாருன்னா பக்கத்தில் உட்கார வைக்க மாட்டார், கொஞ்சம் தள்ளி உட்கார வைப்பார். ஆமாம், அவங்க பொண்ணு இப்போ லேடி பெண்ணு பக்கத்தில் ஆண் உட்கார வேணாலும் கொஞ்சம் தள்ளி உட்கார, அதை கிண்டல் அடிச்சாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்க கூட்டம் பூரா அடிமைகளின் கூட்டம் மாதிரி உட்காந்துட்டான். சரி, உதயநிதி என்ன பேசினார்? உதயநிதி என்ன சொல்லியிருக்காரு மாநாட்டில்? நம்ம தமிழ்நாட்டில் பெண்கள் படித்ததே இந்த ஈவேராவால் தானே. பார்த்துக்கோங்க. அவன் பாவம் அப்பாவும் அம்மாவும் கஷ்டப்பட்டு உழைச்சி இது பண்ணி கல்லூரியிலையும் இதுலேயும் படிக்க வச்சா ஈவேராவால் தான் படித்தாங்கிறான். அதுக்கடுத்தது என்னென்னு கேட்டிங்கன்னா, பெண்கள் வெளியில் வந்து சுதந்திரமாக நடமாடுறதே ஈவேராவால் தான். உங்கள் ஈவேரா எந்த காலத்தில் ஆட்சியில் இருந்தார்? யாரை படிக்க வச்சார்? என்ன வெளியில் வர்றது இவர் தான் சொல்லி கொடுத்தாரா? பாரதியார் சுதந்திரத்துக்கு முன்னாடியே அச்சமும் நாணமும் நாய்கட்கு வேண்டுமாம்னு பெண்களுடைய விடுதலைக்கு ஊக்கம் கொடுத்தவர் அவர். புதுமை பெண்களடி பூமிக்கு கண்களடின்னு பெண்களுக்கு வந்து எல்லா சுதந்திரமும் இருக்கணும்னு கவிதையில் சொன்னவர். பாரதியாரை விட்டுட்டு இந்த ஆள் ஈவேராவை பிடிச்சிக்கிட்டு இவரால் தான் வந்தார். எதிலும் பதவியில் இல்லாத இப்படி ஒரு முட்டாள்கள் இந்த தமிழ்நாட்டில் இருக்கீங்களே, உங்கள் கையில் பதவி, நாடு எப்படி உருப்படும்? அடுத்து என்ன சொல்கிறாரு, தமிழ்நாட்டில் யாராக இருந்தாலும் ஈவேராவை தாண்டி ஈவேராவை மீறி அரசியல் செய்ய முடியாது. நல்லா கேட்டுக்க, தமிழ்நாட்டில் யாராக இருந்தாலும் ஈவேராவை தாண்டி ஈவேராவை மீறி அரசியல் செய்ய முடியாது. இந்த குரூப்பே, இந்த கூட்டமே, இந்த கொள்ளை கூட்டமே ஈவேராவை தாண்டி ஈவேராவை மீறி தான் அரசியல் பண்ணான். எப்படின்னு சொல்கிறேன் கேளுங்க. 1948 ஈவேரா போய் வளர்ப்பு பொண்ணை கட்டினார். அப்போ இந்த கூட்டமெல்லாம் என்ன பண்ணுச்சு, ஐயோ ட்ரஸ்ட்டில் கோடிக்கணக்கான பணம் இருக்க, ஒரு வளர்ப்பு பொண்ணை கட்டிட்டார, வாரிசு வந்துருமே, அந்த அம்மா நமக்கு ஒரு பைசா கிடைக்காத அப்படின்ட்டு. அப்போ இந்த கூட்டம்லாம் மீட்டிங் போட்டு, ஐயோ வளர்ப்பு பொண்ணு கட்டணும்னு சொல்ல வேணாம், இது ட்ரஸ்ட்டு பணத்தில் வந்து எங்களுக்கு கிடைக்காதுன்னு சொல்ல வேணாம், வளர்ப்பு பொண்ணை கட்டினாருன்னு சொல்லிட்டு நம்ம கட்சியை விட்டு வெளியில் வந்துடுவோம்னு ஈவேராவை மீறி ஈவேராவை தாண்டி வெளியில் வந்தது தான் இந்த திமுக கூட்டம். உங்கள் அண்ணாதுரை, உங்கள் அவர் அம்மா அன்பழகன், கருணாநிதி எல்லாம் ஈவேராவை மீறி வந்தவர்கள் தானே. திகாவுக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்டது தானே திமுக. ஈவேரா ட்ரஸ்ட் தன்னுடைய ட்ரஸ்ட் பணத்தை இவர்கள் கொள்ளையடித்து விடக்கூடாது என்பதற்காக ஒரு வாரிசுக்கு கல்யாணம் பண்ணதை எதிர்த்து பணம் கிடைக்கலையேங்கிறதுக்கு ஆரம்பிக்கப்பட்டது தானே. அப்போ ஈவேராவுக்கு எதிரிகள் தானே நீங்கள். அப்போ இவர் உதயநிதி சொல்ல ஈவேரா தாண்டி அரசியல் செய்ய முடியாதுன்னு அர்த்தம். ஈவேரா எதிர்த்து அரசியல் செய்தவர்கள் தானே நீங்கள். நீங்கள் உங்களை பற்றி என்ன சொன்னார் ஈவேரா, என்ன இருக்குது புத்தகத்தை போய் படிங்க. உதயநிதி பதவி கிடைக்கணும்னா அந்த இவங்கெல்லாம் தன்னுடைய மனைவியவே மற்றவனுக்கு விட்டு கொடுப்பார்கள்னு கேவலமான வார்த்தையில் காரி துப்புனார் உங்களை. இன்னைக்கு அந்த ஈவேரா ஈவேரான்னு சிலையை வச்சுக்கிட்டு அவர் தான் அவர் தான் வெக்கம் இல்லாமல் அது ஈவேராவை தூக்குறீங்களே. உங்களை காரி துப்புனால் இல்லை, ஒருத்தனுக்கு மானவக்க ரோஷம் இல்லையா? நம்ம காரி துப்புனார் இருந்தாலும் இவ்வளவு கேவலமாக சொன்னாரேன்னு அந்த ஆளை பற்றி வாய் திறந்து பேசலாமா? எல்லா துப்பையும் வாங்கிக்கிட்டு எல்லாத்தையும் தொடச்சி போட்டுட்டு ஈவேரா தான், ஈவேராவை மீறி யாரும் அரசியல் செய்ய முடியாதுன்னா என்ன அர்த்தம்? அதுதான் ரொம்ப கேவலமான ஒரு இது. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க ரொம்ப கேவலமானவனாக இருக்காங்க. இப்படி தன்மான சுயமரியாதை இல்லாதவர்களை நான் எங்கேயுமே பார்த்ததில்லை, எந்த அரசியலிலும் பார்த்ததில்லை.